சிவபெருமான் ஆன்மாவை பற்றி கூறிய உண்மை. சிவபெருமான் ஆன்மாவை பற்றிய உண்மைகள் சைவ சித்தாந்தத்தில் மிக விரிவாக விளக்கப்படுகின்றன. சிவபெருமான் ஆன்மாவை பற்றி கூறும் சில முக்கியமான கருத்துக்கள் பின்வருமாறு. 1. ஆன்மா சிவத்துடன் ஒன்றானது. சைவ சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஆன்மா சிவனின் அம்சமாக கருதப்படுகிறது. ஆன்மா தனிநிலை கொண்டது என்றாலும் அதன் உச்சநிலை சிவத்துடன் ஒன்றிணைவதே என்று கூறப்படுகிறது. அதாவது சிவயோக நிலை அல்லது முக்தி. 2. பசு, பாதி, பாசம். சைவ சித்தாந்தம் பசு ஆன்மா, பாசம் பந்தங்கள் மற்றும் பதி சிவன் என மூன்றையும் விவரிக்கிறது. ஆன்மா பாசத்தால் கட்டுப்படுவதால் அது துன்பத்துக்கு ஆளாகிறது. ஆனால் சிவனின் அருளால் பாசத்தை கடந்துவிட முடியும். 3. ஆன்மாவின் பணி. ஆன்மா சத்தியத்தை உணர்வதற்காகவும் சிவத்தை அடைவதற்காகவும் பிறக்கிறது. ஆன்மா அறிவுடன் கூடியது, ஆனால் இறுதி அறிதல் சிவத்துடன் இணைவதில்தான் உள்ளது. 4. சிவனின் கருணை. சிவபெருமான் ஆன்மாவுக்கு அறிவினை வழங்கி அதை பாசத்தை விலக்கி முக்தி நிலைக்கு உயர்த்துகிறார். இது அனுகிரகம் எனப்படுகிறது. 5. சிவமும் ஆன்மாவும். சிவபெருமான் ஆன்மாவின் உயிரோட்டம். சிவன் ஆன்மாவுக்கு உள்ளிருக்கும் தூய ஒளி என்றும் ஆன்மாவின் தெய்வத்தன்மை அல்லது அதன் பரிபூரண நிலை என்றும் கூறப்படுகிறது. சைவ சித்தாந்தம் மூலம் நாம் தெரிந்து கொள்ளுவது என்னவென்றால், ஆன்மாவின் ஆழ்ந்த உண்மை சிவத்துடன் இணைந்ததில்தான் முழுமை பெறுகிறது. அந்த